Welcome to Amma's Kai Ruchi.
நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா mutton biriyani தான் செய்ய போகிறோம். mutton biriyani எப்படி செய்யலான்றதை வாங்க பார்த்துடலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 150 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம்
பட்டை 3, பிரியாணி இலை 6, லவங்கம் 6, அன்னாச்சிப்பூ 2, ஏலக்காய் 3, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ அரிஞ்சு வச்ச 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுப்போம்.
நல்லா வதக்கியாச்சு.
6 அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாவை இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ அரிஞ்சு வச்ச 3 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ 50 கிராம் நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கட்டு புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிப்போம்.
நல்லா வதக்கியாச்சு.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு 100 ml தயிர் ஆட் பண்ணிடுவோம். நல்லா வதக்கியாச்சு. 6 விசில் வச்சு வேக வச்ச மட்டன் கறி நம்ம வச்சுருக்கோம், அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆட் பண்ண கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துப்போம். மட்டனை வேக வச்ச தண்ணியை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா 4 கிளாஸ் இருக்குது. இப்போ நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். 6 கிளாஸ் அரிசிக்கு 12 டம்ளர் தண்ணின்ற கணக்கில் நம்ம இப்போ சேர்த்துப்போம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெயிட் பண்ணுவோம், நல்லா கொதிச்சு வரட்டும். பபுள்ஸ் வர அளவுக்கு நல்லா கொதித்ததும் 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் இருக்கும். வாசனைக்காக கொஞ்சம் புதினா இலையை அதில் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே கொதிக்க விட்டுடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. இப்போ நல்லா தண்ணி சுண்டி அரிசி வெளியே தெரியிறப்போ நம்ம வந்து தட்டை மூடி தம் போட்டுடலாம்.
சிம்மில் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தம் போட்டுடலாம். தம் போட்டு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. அதை 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமும் ஒரு 10 நிமிஷம் வச்சு நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு.
அரிசியும் நல்லா வெந்திருக்கு, வாசனையும் நல்லா கமகமன்னு வருது. நம்மக்கிட்ட இருக்க புதினா இலையை வந்து கொஞ்சம் தூவி விட்டு கலரி விட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.